அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சந்திக்கிற பல பேரும் வந்து மற்றவங்க தன்னை விரும்புவாங்களா, தன்னை ஏற்றுக்குவாங்களா, அங்கீகரிப்பாங்களா, பழகுவாங்களா, இந்த மாதிரியான ஏதோ ஒரு மனபயம் அல்லது தாழ்வு மனப்பான்மை அல்லது ஒரு எதிர்பார்ப்பு, இப்படி எந்த வேணாலும் வார்த்தை வச்சுக்கோங்க. நாம் எப்படி இருக்கிறோம்? Am I looking good? First question. சின்ன வயசில் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுலேருந்து இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சைக்கலாஜிக்கல் ஆரம்பமாயிடும். அவங்களுக்காக நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். ஆங்கிலத்தில் வந்து பலவிதமான வார்த்தைகள் இருக்குது. அட்ராக்டிவ்னு ஒரு வார்த்தை இருக்குது. இன்னொன்று வந்து பியூட்டிஃபுல் அப்படின்னு இருக்குது. ப்ளசண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அப்புறம் வந்து அதாவது விரும்பும் தன்மையோடு அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு கொச்சையாக கூட ஒரு வார்த்தை இருக்குது. என்னன்னா செக்ஸி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதை விட்டுடுங்க, அது வேறு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். ஹேண்ட்ஸம், லுக்கிங் குட், இந்த மாதிரி நிறைய வார்த்தைக்கு சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குங்க. இன்னும் வார்த்தைகள் சொல்கிறதுன்னா மணிக்கணக்காக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வசீகரம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, ஈர்ப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, அப்புறம் வந்து எடுப்பான தோற்றம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, கம்பீரமான அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. நிறைய வார்த்தைகள் இருக்கு வச்சுக்கோங்க. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அழகு என்பது ஒரு தன்மைக்கு உடையது அல்ல. இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களை மற்றவங்க விரும்பணும் அல்லது ஏற்றுக்கணும் அல்லது கொஞ்சம் நேரமாவது உங்களுடைய பர்சனாலிட்டி அவங்களால டாலரேட் பண்ணிக்க முடியும் முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு விடை வேணும் அப்படின்னு சொன்னால், பர்சனாலிட்டியில் நிறைய டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நான் இன்றைக்கி எது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டால், அந்த ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வெளியே வர பிள்ளைங்களுக்கு நம்ம வெளியில் போகிறோம், நம்மளை யாராவது மதிப்பாங்களா, விரும்புவாங்களா, ஏற்றுக்கோ, எல்லாத்துக்கும் தப்பான அர்த்தம் பண்ணக்கூடாது. நார்மலாகவே நம்மளை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு பதில் பேசுவாங்களா, நம்மளோட நட்பு வச்சுக்குவாங்களா, நம்மக்கிட்ட அன்பாக இருப்பாங்களா, இல்லை ஒன்றும் இல்லை ஒரு பத்து நிமிஷம் நான் கூட சில பஸ்ஸில் போய் உட்காந்தா சட்டுன்னு எந்திரிச்சு அந்தாண்ட போயிடுவாங்க. அவங்க பக்கத்தில் உட்கார கூட அவங்க விரும்ப மாட்டாங்க. இது மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது ஒரு தாழ்வு மனப்பான்மை சில பேர் மத்தியில் உண்டாகுது. இப்போ என்ன சொல்லி கொடுக்குறாங்க, நிறைய பேர் தன்னை பற்றி தாழ்வாக நினைக்கிறதால அப்படி இல்லை, நம்மளை அங்கீகரிக்கிறதுக்கு நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன்.
இப்படி நம்மளை தாண்டி போகும்போதே நம்மளை பார்த்து ஒருத்தர் ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னா we are tolerable அப்படின்னு அர்த்தம். நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய படிநிலையில் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். பட் வெளிநாடுகளில் யார் யாரை பார்த்தாலுமே புன்னகை புரிவாங்க. அந்த நாட்டோட பண்பு. ஐரோப்பிய நாடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஈவன் இன் அமெரிக்கா, யார் யாரை பார்த்தாலும் லிஃப்ட்லேயோ ட்ரெயின்லேயோ இல்லை ஒரு ஆஃபீஸில் முன்ன பின்ன தெரியாத இடத்துல பார்த்தா கூட ஹாய் ஆரம்பிக்கும் போதே உற்சாகமாக ஆரம்பிப்பாங்க. ஒரு ஸ்மைல், ஒரு சின்ன சிரிப்பு இருக்கும். செயற்கையாக அது ஒரு நாட்டில் கல்ச்சராகவே உருவாக்கப்பட்டிருக்கு. அதை தள்ளி வச்சுருக்கேன். நார்மலாக நம்மளை பார்க்கும்போதே ஒரு லேசாக ஒரு புன் சிரிப்பு, ஒரு புன் முறுவல் இதெல்லாம் வருது அப்படின்னு சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அந்த லிஸ்ட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டிக் அது. ம் அதே மாதிரி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். எதுக்குமே நீங்கள் தப்பான அர்த்தம் பண்ணாதீங்க. நான் சொல்கிறது முழுக்க நார்மலான விஷயம். நார்மலாக ஏன் பிடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நம்மளை ஏற்றுக்கணும் இல்லை, நம்ம சொல்கிற கருத்தை ஏற்றுக்கணும், அல்லது ஏதோ ஒரு வகையில் நம்ம அவங்களோட ஒரு பயணம் பண்ண வேண்டியிருக்கும். பஸ்ஸுலேயே ட்ரெயின்லேயே கூட ஒரு நாள் முழுக்க பயணம் பண்ண வேண்டிய கட்டாயம் கூட இருக்கலாம். அதுக்கு கூட ஒரு மனிதன் இன்னொரு மனுஷனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கணுமா இல்லையா? இப்போ அடுத்தது இன்னும் கொஞ்சம் உங்ககிட்ட அவங்க மரியாதை வச்சுருக்காங்க, இல்லை உங்களை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? உங்கள் கண்ணை பார்த்து பேசுவாங்க. பேசும்போது எங்கேயோ அப்படி முகத்தை திருப்பிக்கிட்டு அந்த பக்கம் திருப்பிக்கிட்டுலாம் பேசாமல் நம்ம கண்ணை பார்த்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு இன்னொரு பத்து மார்க் போட்டுக்கலாம். ம் நம்ம வந்து இந்த உலகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு personality, attractive personality, acceptable personality, admirable personality. There are so many stages. அதில் ஒவ்வொரு ஸ்டேஜாக நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மேலே ஏதோ ஒரு மரியாதை இருக்குது அப்படின்னு அர்த்தம். கண்ணை பார்த்து பேச ஆரம்பித்தா உங்கள் மேலே உங்களுக்கு ஏதோ ஒரு மரியாதை இருக்குது, உங்களை அவங்க மதிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்புறம் பத்து பேர் இருக்கிற இடத்துல மற்ற யாரையும் விட நம்மக்கிட்ட பேசணும்னு ஆர்வமாக இருப்பாங்க. ம் நம்மளை பார்த்து பார்த்து பேசுகிறாங்க. இன்னொருத்தட்டையும் கேட்கலாம், இன்னொருத்தர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்கலாம். டக்குன்னு இவங்களே பார்த்து கேட்பாங்க, நீங்கள் வாட்ஸ் your opinion அப்படின்னு ஒரு ஒரு போர்டு மீட்டிங் ஏதோ ஒன்றுனா கூட நம்மளே திருப்பி திருப்பி பார்த்து பேசுகிறாங்க, நம்மளோடு பேசுவதற்கு ஆர்வம் உடையவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு பத்து மார்க் போட்டுங்க. ஆ இதை விட நீங்களே உங்களை அசஸ் பண்ணிக்கிறதுக்கு கொஸ்டின் பேப்பர் திருத்துற மாதிரி திருத்திக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா என்ன? சின்ன சின்ன விஷயத்தை கூட பாராட்டுவாங்க. சார் உங்களுக்கு இந்த ப்ளூ ஷர்ட் நல்லா இருக்கு சார் அப்படிம்பாங்க. இந்த கண்ணாடி ஃப்ரேம் ரொம்ப அழகாக இருக்குது, ஆ நீங்கள் கை அசைக்கிற விதமே கூட வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஏதோ ஒன்று பாராட்டுவாங்க.
அதாவது நீங்கள் அந்த நடந்து போகிற ஸ்டே ஸ்டைல் ஏதாவது ஒன்று பாராட்டணும்னே பாராட்டுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போது நம்மளுடைய பர்சனாலிட்டி அட்ராக்டிவாக இருக்குங்கிறதுக்கு இன்னொரு பத்து மார்க் சேர்த்து போட்டுக்கலாம். சின்ன சின்ன விஷயந்தான், கான்ஃபிடென்ஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். அப்புறம் பேசிக்கிட்டே இருக்கும்போது வேற எங்கேயோ இருந்தால் கூட ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காக நம்மளை திரும்பி பார்த்து சொல்கிறாங்க, இது ரொம்ப முக்கியம். அவங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே கொடுக்காம நம்மளை திரும்பி பார்க்குறாங்க அப்படின்னா அவ்வளோ கூட வேணாம். இப்போது இரும்பு காந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காந்தத்தை பார்த்தா இரும்பு அப்படி லேசாக டில்ட் ஆகும்ல, அதை நோக்கி அப்படி போகும்ல, அந்த மாதிரி அவங்க பாடி லாங்குவேஜில் அவங்க அப்படி சாயிறாங்க, நம்ம பக்கம் பார்த்து அப்படி உடம்பு சாயுதுனாலே they are respecting அஸ்ன்னு அர்த்தம். அவங்க நம்ம மதிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இது எதுக்கு தேவைன்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி இளம் பிள்ளைகள் நாம் அழகாக இருக்கோமா இல்லையா, அட்ராக்டிவாக இருக்குமா இல்லையா, நம்மளை மதிப்பாங்களா மதிக்க மாட்டாங்களா, ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, நான் ரொம்ப மோசமாக இருக்கிறேன்னா, இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் நல்லா இருக்கிறதுக்கு சில டிப்ஸு நான் படித்ததை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி இருந்தாலும் சரிதான். அப்ரஹாம் லிங்கனுடைய முதல் தோற்றம் நல்லா இல்லை, பின்னாடி ஜெயிக்கலையா? பெர்னாட்ஷாவோட தோற்றம் முதல்ல நல்லா இல்லை, ஜெயிக்கலையா? இந்த உலகத்தில் எவ்வளவோ உடல் தோற்றங்களில் விகாரமாக இருந்த எத்தனையோ பேர் உலகத்தை ஜெயிச்சிருக்காங்க. அஷ்டவக்கரர்னு ஒருத்தர் இருந்தார் நம்முடைய இந்திய தத்துவ இயல் வரலாற்றில். எட்டு கோணல் உடம்புல, எப்படி எட்டு கோணல், இன்னைய வரைக்கும் அஷ்டவக்ர கீதைக்கு நிகராக ஒரு நூல் கிடையாது. எப்படி அஷ்டவக்ர கீதைக்கு நிகராக ஒரு நூல் நீங்கள் பார்க்க முடியாது. அவ்வளவு அருமையான ஒரு ஆழமான ஒரு நூல். அதனால் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நல்லா இருங்க.